Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. வடிவேல் சொல்லுவார் இல்லைங்களா, எப்படி எப்படிலாம் யோசிக்கிறாங்க, ரூம் போட்டு யோசிப்பாங்களோ அப்படின்ட்டு. அந்த மாதிரி ரூம் இல்லை, என்னதான் போட்டு யோசிப்பாங்கன்னு தெரியல. இந்த அளவுக்கு அரசாங்கமே ஒட்டுமொத்தமா ஏமாந்து போற அளவுக்கு நடந்த மிகப்பெரிய மோசடி. ஒன்றா இரண்டா மூன்றா நான்கா ஐந்தா எடுத்து போடுவதற்கு சொல்ல முடியாத அளவுக்கு எறும்பு புத்துலேருந்து சார சாரையா வந்துனுக்கிற மாதிரி தொடர்ந்து பாருங்க, ஒரே ஒரு மாநிலத்திலிருந்து மட்டுமே கூட்டம் கூட்டமா வராங்க. நம்ம எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும், கடந்த 2023ஆம் ஆண்டில் குஜராத் மாநிலத்தில் அமைக்கப்பட்டிருந்த ஒரு போலியான டோல்கேட், பார்ப்பதற்கு அச்சு அசல் ஒரிஜினல் டோல்கேட் போலவே தேசிய நெடுஞ்சாலையோடு இணைச்சி வச்சிருந்தாங்க. இதை பார்க்கும்போது யாராவது இது ஒரு போலியான டோல்கேட்னு கண்டுபிடிக்க முடியுமாங்க? முடியவே முடியாது. ஒரிஜினல் டோல்கேட்ல எப்படி டிசைன் பண்ணி வச்சிருப்பாங்களோ ஒரிஜினல் டோல்கேட் டிசைனையே பாருங்க மிஞ்சக்கூடிய வகையில அவ்வளவு அழகா கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க இந்த போலியான டோல்கேட்டு. குஜராத் மாநிலத்தில் பாமன்போர் கட்ஜ் என்கின்ற ஒரு தேசிய நெடுஞ்சாலைக்கு அருகில் ஒரு தனியார் நிலம். அந்த தனியார் நிலத்தில் தான் இந்த போலியான டோல்கேட் அமைக்கப்பட்டு அதை அப்படியே தேசிய நெடுஞ்சாலையோட இணைக்கிறாங்க அந்த போலியான டோல்கேட்டு. அதற்கு பிறகு இவங்க ரூட்டை திருப்பி விடுற வேலையை பார்த்திருக்காங்க. முறையாக அங்கிருந்த டோல்கேட் ரூட்டா வர வண்டி எல்லாத்தையும் போலியாக அமைக்கப்பட்டிருந்த இந்த டோல்கேட்டுக்கு ரூட்டை திருப்பி விட்டுருக்காங்க. ரூட்டை திருப்பி விட்ட வேலையை பார்த்ததுக்கு அப்புறம் தொடர்ந்து ரூட்டை திருப்பி விட்டுனே இருக்க முடியாது இல்லைங்களா? தொடர்ந்து அதே போலியான டோல்கேட் ரூட்டு பக்கம் வண்டி வரணும்ட்டு இருக்கிற ஒரிஜினல் டோல்கேட்ல விற்கிற ரேட்டை விட இவங்க என்ன பண்றாங்க, 50% கம்மி பண்ணி டிக்கெட் கொடுக்குறாங்க. உதாரணத்துக்கு ஒரிஜினல் டோல்கேட்ல 100 ரூபாய் ஃபீஸ்ன்னா இந்த போலியான டோல்கேட்ல 50 ரூபாய் ஃபீஸ் வாங்குறாங்க. வாகனத்தை ஓட்டி வரவங்க, அடடே ரொம்ப நல்லா இருக்குதுங்களே, அந்த ரூட்டு பக்கம் போனா 100 ரூபாய், இந்த ரூட்டு பக்கம் வந்தா 50 ரூபாய், அப்ப இந்த ரூட்டு பக்கமாவே வரலாம் சொல்லிட்டு கிட்டத்தட்ட 1.5 வருஷமா போலியாக அமைக்கப்பட்டிருந்த அந்த போலியான டோல்கேட் ரூட்டு பக்கமே போயிருந்திருக்காங்க. முறையாக அந்த தேசிய நெடுஞ்சாலையை டெண்டருக்கு எடுத்தவருக்கு சந்தேகம் வருது, என்ன நாளாக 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 இந்த ரூட்டு பக்கம் வர வேண்டிய வண்டிகள்லாம் குறைஞ்சினே இருக்கு, என்ன பிரச்சனைன்ட்டு தேடி போகும்போதுதான் அங்கு அமைக்கப்பட்டிருந்த போலியான டோல்கேட்டை கண்டுபிடிக்கிறாரு. கிட்டத்தட்ட தினமும் ஒரு நாளைக்கு 2000 வாகனங்கள் அந்த போலியான டோல்கேட்டு பக்கம் டிராவல் பண்ணிருக்கு. கிட்டத்தட்ட 1.5 வருஷமா அந்த ரூட்ல போலியான டோல்கேட் ரன் ஆயிருந்திருக்கு. அந்த ரூட்ல போலியான டோல்கேட் ரூட்ல குஜராத் மாநிலத்தை சேர்ந்த அனைத்து அரசு அதிகாரிகள்ல இருந்து ஜட்ஜஸ்ல இருந்து மினிஸ்டர்ஸ்ல இருந்து எல்லாருமே பாஸ் பண்ணிட்டு போயிருக்காங்க. ஆனா பாருங்க, அது போலியான டோல்கேட்னு யாராலுமே கண்டுபிடிக்க முடியல. இப்போ கூட எப்படி கண்டுபிடிச்சாங்க, நாளுக்கு நாள் ஒரிஜினல் ரூட்டு பக்கம் வரக்கூடிய வருமானம் கம்மியாயிடுச்சுன்ட்டு வருமானம் குறைந்ததற்காக எப்படி இந்த வருமானம் குறைஞ்சதுன்னு கண்டுபிடிக்கும் போது தான் தெரியுது, தனியார் நிலத்தில் அமைச்சு வச்சிருந்த போலி டோல்கேட்டு.
டேய், புத்தலாட்டம் அது.
போலியான டோல்கேட் அமைச்சு கோடி கணக்குல கொள்ளையடிச்ச இந்த குரூப் வேற யாருமே கிடையாதுங்க. குஜராத் மாடல், நம்ம நாட்டில் உள்ள அனைத்து மாநிலங்களிலும் குஜராத் மாடலை தான் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், இன்ஸ்டால் பண்ணணும்னு சொல்லி பெருமையா சுத்தி இருக்காங்க இல்லைங்களா? அந்த பெருமைக்குரிய கட்சியோட தலைவர்கள் தான் மோர்பி மாவட்ட மோடி அவர்கள் கட்சியை சேர்ந்த தர்மேந்திர சிங் பகதூர் சிங் ஜாலா மற்றும் அவருடைய சகோதரரான யுவராஜ் சிங் பகதூர் சிங் ஜாலா. பேர்லாம் பாருங்க, சொல்ல முடியாத அளவுக்கு 1.5 கிலோமீட்டர் தூரத்துக்கு வச்சுருக்கிறாங்க. அந்த ரெண்டு பேர் அண்ணன் தம்பிகளும் நம்ம மோடி அவர்கள் கட்சியை சேர்ந்த தலைவர்கள் அண்ணன் தம்பி தான் 1.5 வருஷமா போலியான டோல்கேட் நடத்திட்டு இருக்காங்க. கண்டுபிடித்து அண்ணன் தம்பி ரெண்டு பேரையும் கைது செய்ததற்கு பிறகு முன்ஜாமீன் கேட்டு நீதிமன்றத்துக்கு போறாங்க. ஏன்பா எங்கெல்லாம் பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? 1.5 வருஷமா நானே அந்த ரூட்டு பக்கம் எத்தனை தடவை கிராஸ் பண்ணி போயிருப்பேன் நான், எனக்கே விபூதி அடிச்சிங்க இல்லை நீ அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சிருப்பாரு போல நீதிமன்றத்தில் நீதிபதி. முன்ஜாமீன்லாம் உங்களுக்கு கிடையாது, கூட்டிட்டு போங்க பண்ணிட்டாங்க. அப்ப யோசிச்சு பார்க்கணும், 1.5 வருஷமா யாருக்குமே தெரியாம போலி டோல்கேட் வச்சுட்டு இருக்காங்கன்னு சொல்லும் போது அப்ப அதை சுற்றி உள்ள ஒட்டுமொத்தமான அரசு அதிகாரிகள் எந்த அளவுக்கு ஷார்பா இருந்திருந்தா இவ்வளவு ஷார்பா பண்ணியிருந்திருப்பாங்க மோசடியை.
போங்க சார்.
ஓ, வெக்கமா?
ஆமா.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
போலி போலி போலி. இந்த போலி என்கின்ற வார்த்தைக்கு பின்னாடி அரசாங்கத்தில் உள்ள அனைத்து துறைகளையும் இணைத்து தலைப்பு போட்டா அவை அனைத்தும் பாருங்க ஒரே ஒரு மாநிலத்தில், குஜராத் மாநிலத்தில் மட்டுமே அரங்கேறி உள்ளது.
நம்ம பொயப்பே அதுதானப்பா.
இதற்கு முன்பாக இது போலியானது அது போலியானதுன்ட்டு நீதிமன்றத்தில் போய் வழக்கு போடுவாங்க. அப்படி நீதிமன்றத்தில் போய் வழக்கு போடக்கூடிய அந்த நீதிமன்றத்தையே பாருங்க, குஜராத் மாநிலத்தில் ஒருத்தர் போலியா நடத்தியிருந்திருக்காரு. ஒரு நாள் ரெண்டு நாள் ஒரு வாரம் ரெண்டு வாரம் ஒரு மாசம் ரெண்டு மாசம் கிடையாதுங்க, கிட்டத்தட்ட சுமார் 5 வருஷமா. படத்துல இருக்கிற இந்த நபரின் பெயர் மோரிஸ் சாமுவேல் கிறிஸ்டியன் என்பவர். இந்த மோரிஸ் சாமுவேல் என்பவர் பேர் ரொம்ப பெருசா இருக்கலங்க, நம்ம சாமுவேல்னு சொல்லுவோம். இந்த சாமுவேல் என்பவர் எப்படி தன்னை அடையாளப்படுத்திக் கொள்கிறார் என்றால், தான் ஒரு தீர்ப்பாய நீதிபதியை போல, தன்னை ஒரு தீர்ப்பாய நீதிபதியாக அரசே நியமித்ததை போல இவர் அடையாளப்படுத்தினார். இவருடைய டார்கெட்டை பெண்டிங்ல இருக்கிற சிவில் கேசஸ் தான். இந்த பெண்டிங்ல இருக்கிற சிவில் கேசஸோட டீடைல்ஸ் எல்லாம் பாருங்க இவர் கலெக்ட் பண்றாரு. அப்படி கலெக்ட் பண்ணி அந்த கேஸோட சம்பந்தப்பட்டவங்களை கான்டாக்ட் பண்றாரு. கான்டாக்ட் பண்ணி இங்க வாங்க, காந்தி நகர், அவரோட அலுவலகம் அமைந்திருக்கிற இடம் பாருங்க, காந்தி நகர் பேர் பாத்தீங்களா? அந்த காந்தி நகரில் அமைந்துள்ள ஆபீஸ்க்கு வாங்க, உங்ககிட்ட பேசணும், பெண்டிங்ல இருக்கிற உங்க கேஸை முடிச்சு வைக்கிறோம்னு சொல்லி இரு தரப்பினரையும் கூப்பிட்டு யாரு பக்கத்துல நியாயம் இருக்குன்ட்டு தீர விசாரிக்கிற வேலையெல்லாம் இவர் அமைச்சு வச்சிருக்கிற இந்த சாமுவேல் அமைச்சு வச்சிருக்கிற போலியான நீதிமன்றத்துல அதோட வேலையெல்லாம் கிடையாதுங்க. ரெண்டு பேர்ல யாரு தொகை அதிகமா தராங்களோ அவங்க கிட்ட இருந்து பணத்தை கலெக்ட் பண்ணிட்டு அவங்களுக்கு சாதகமா தீர்ப்பை வந்து வழங்கிட்டு இருக்காது. இவர் செட் பண்ணி வச்சிருந்த அந்த போலியான நீதிமன்றத்தை பார்க்கும்போது யாராலுமே கண்டுபிடிக்க முடியாதுங்களாம் இது ஒரு ஃபேக்கான கோர்ட்டுன்னு சொல்லி. ஏனென்றால் அதனுடைய அமைப்பு அதை போல இருந்ததுதான். அவர் உட்கார்ந்து நிற்கிற அந்த இடம், அந்த சாமுவேலுக்கு பின்னாடி நின்னுக்கிற அந்த டபாலி, அவருக்கு கீழே உட்கார்ந்து நிற்கிற சில பல அட்வொகேட்ஸ், பின்பக்கம் உட்கார்ந்து நிற்கிற மக்கள் செட்டப்பு, இது எல்லாத்தையும் பார்க்கும்போது இது ஒரு ஒரிஜினல் கோர்ட்டு மாதிரியே இருந்ததுங்களாம். இப்படி ஒரு ஃபேக்கான கோர்ட்டை செட் பண்ணி வச்சிருக்கிற இடம் ஏதோ குஜராத் மாநிலத்துல ஊருக்கு ஒதுக்குப்புறமா கண்ணுக்கே தெரியாம எங்கேயோ ஒரு இடத்துல கிடையாதுங்க, குஜராத் மாநிலத்தில் உள்ள காந்தி நகர் சிட்டில அமைச்சு வச்சிருந்திருக்காரு. பெண்டிங்ல இருக்கிற நிறைய சிவில் கேசஸோட டீடைல்ஸ் எல்லாம் எடுத்து அது சம்பந்தப்பட்ட நபர்களை கான்டாக்ட் பண்ணி காந்தி நகரில் அமைத்து வைத்திருந்த பொய்யான கோர்ட்டுக்கு வரவழைத்து அதன் மூலமாக பணத்தை கலெக்ட் பண்ணிட்டு எக்கச்சக்கமான வழக்குகளில் தீர்ப்பு சொல்லியிருக்காரு. ஆனா இப்படியே போயிருந்தா எப்படி, ஏதாவது ஒரு இடத்துல ஸ்ட்ரக் ஆகி மாட்டணும் இல்லைங்களா? அப்படி மாட்டக்கூடிய இவர் வருகின்ற இடம் எதுன்னா பாபுஜி என்பவரோட வழக்கு. சுமார் 200 கோடி ரூபாய் மதிப்பிலான அரசுக்கு சொந்தமான இடத்துல இந்த பாபுஜி என்கின்ற நபர் பல ஆண்டு காலமாக ஆக்கிரமித்து வைத்துக் கொண்டு அவர் அங்க தங்கியிருந்திருக்காரு. 50 வருஷத்துக்கு மேல நான் இங்கேயே இருக்கிறேன், ஆனா இந்த இடத்தை என் பேர்ல மாத்தி கொடுக்க மாட்டாங்கன்ட்டு இந்த பொய்யாக அமைத்து வைத்திருந்த நீதிமன்றத்தை நாடுறாரு இவரு. அவரும் பாருங்க, பாபுஜி கிட்ட இருந்து 30 லட்சம் ரூபாய் வாங்கியிருக்காராம். 30 லட்சம் ரூபாய் வாங்கின்னு ரொம்ப வருஷமா இந்த இடத்துல இவர் இருக்காரு. இவரோட பேரை தான் பாருங்க பதிவேட்டில் ஏற்றப்பட வேண்டும், பதிவு செய்யப்பட வேண்டும்னு யாருக்கு நோட்டீஸ் கொடுக்குறாருங்க? இந்த பொய்யான ஜட்ஜி சாமுவேல் என்பவர் கலெக்டருக்கே நோட்டீஸ் அனுப்புறாரு. கலெக்டருக்கு நோட்டீஸ் அனுப்பிய இந்த விஷயத்துக்குள்ள இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் என்ன தெரியுங்களா? பொய்யான நீதிபதி சாமுவேலை போலவே ஒரு பொய்யான அட்வொகேட்டை வச்சு கலெக்டருக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காரு. கலெக்டர் அலுவலகத்துக்கு வந்த அந்த நோட்டீஸை கலெக்டர் பார்த்தாரா என்னன்னு தெரியல, அதை ஸ்கிப் பண்ணிட்டுக்கிறாங்க. கொஞ்ச நாட்கள் கழித்து பாபுஜி 30 லட்சம் ரூபாய் கொடுத்து நீதிமன்றத்தில் போயிட்டு ஜட்ஜ்மெண்ட் வாங்கியிருந்தார் இல்லைங்களா? அவர் என்ன பண்றாரு, ரொம்ப நாள் ஆயிடுச்சே, இவ்வளவு நாட்கள் ஆகியும் நீதிமன்றத்தில் தீர்ப்பு வழங்கிய பிறகும் கூட நம்ம பேர்ல இடம் மாறலீங்களே, என்ன பிரச்சனைன்னு பார்க்கறதுக்காக இந்த சாமுவேல் கொடுத்த ஜட்ஜ்மெண்ட் காப்பியை எடுத்துட்டு கலெக்டர் ஆபீஸ்க்கு போறாரு. கலெக்டர் ஆபீஸ்ல போயிட்டு அந்த ஜட்ஜ்மெண்ட் காப்பியோட சேர்த்து ஒரு அப்ளிகேஷன் பின் பண்ணி அவர்கிட்ட கொடுக்குறாரு கலெக்டர் கிட்ட. அதற்கு பிறகும் கலெக்டர் பாருங்க, இது சம்பந்தமாக எந்த ஒரு நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால் பாபுஜி என்ன பண்றாரு, இந்த காப்பியை ஜட்ஜ்மெண்ட் காப்பியை கொண்டு போயிட்டு உரிமையியல் நீதிமன்றத்துக்கு போயிட்டு வழக்கு ஒண்ணு போடுறாரு. குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் அமைந்துள்ள உரிமையியல் நீதிமன்றம் பாபுஜி தொடுக்கப்பட்ட இந்த வழக்கு ஆவணங்களை ஒட்டுமொத்தமா விசாரித்து பார்க்கும்போது தான் தெரியுது, இது ஒரு போலியான நீதிமன்றத்தில் கொடுக்கப்பட்ட தீர்ப்பு என்று. இப்படி ஒரு போலியான தீர்ப்பை எந்த நீதிமன்றத்தில் கொடுத்தாங்கன்னு சேஸ் பண்ணிட்டு போகும்போது தான் பாருங்க, இந்த சாமுவேல் கிறிஸ்டியன் அமைத்து வைத்திருந்த போலியான நீதிமன்றம் கண்டுபிடிக்கப்படுகிறது. கண்டுபிடித்து சம்பந்தப்பட்ட இந்த சாமுவேல் என்பதை கைது செய்து விசாரிக்கும் போது தான் தெரியுது, அதிர்ச்சிக்கு மேல அதிர்ச்சி. 5 வருஷத்துக்கு மேல இந்த கோர்ட்டை ரன் பண்ணியிருந்திருக்காராம். இப்படி ரன் பண்ண இந்த போலியான கோர்ட்டு மூலமாக கோடிக்கணக்கில் ஒரு காசு சம்பாதிச்சிருக்காரு.
டேய், என்னடா பித்தலாட்டம் அது?
உங்களுக்கு சாதகமா தீர்ப்பு வழங்குறேன், வாங்க வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாம் கூப்பிட்டு ஒவ்வொருத்தர்கிட்ட இருந்து பெண்டிங் கேஸை முடிச்சு கொடுக்குறேன்னு வாங்கிய ஃபீஸ் மூலமாக கோடிக்கணக்கில் சம்பாதிச்சிருக்காரு. ஒரே வருஷத்துல மட்டும் பாருங்க, 500க்கும் மேற்பட்ட தீர்ப்புகளை வழங்கியிருக்காரு. அரசுக்கு சொந்தமான இடங்களை பொதுமக்களிடமிருந்து இவர் பேருக்கு மாத்தின கணக்கு 100 ஏக்கருக்கு மேல. அப்ப இந்த இடத்துலயும் யோசிச்சு பார்க்கணும், ஏதோ ஒரு போலியான நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பின் மூலமாக 1-2 இடம் அரசுக்கு சொந்தமான இடம் யார் பேர்லயோ மாறுது, கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்லி விட்டா கூட பரவாயில்ல. நூற்றுக்கணக்கான தீர்ப்புகளை, பொய்யான தீர்ப்புகளை வழங்கியிருக்காரு. அரசுக்கு சொந்தமான இடங்களை அடுத்தவங்களுக்கு சொந்தமாக்கியதோடு மட்டுமல்லாமல் பொதுமக்கள் கிட்ட இருந்து இவரோட பேருக்கு மாத்தினுக்காரு. இதை பாருங்க, யாராலுமே கண்டுபிடிக்க முடியல 5 வருஷத்துக்கு மேல. அப்ப எந்த அளவுக்கு குஜராத் மாடல் என்று சொல்லக்கூடிய அந்த மாடலான அரசுக்குள்ள ஒர்க் பண்ற அரசு அதிகாரிகள் இருந்து அரசாங்கம் வரைக்கும் எவ்வளவு ஷார்ப்பா இருப்பாங்கன்ட்டு யோசிச்சு பாருங்க. சதுரங்க வேட்டை திரைப்படத்தில் வருகின்ற ஒரு மோசடி மன்னன் ஹீரோ கதாபாத்திரம், அந்த மோசடி மன்னன் ஹீரோ கதாபாத்திரத்தையும் மிஞ்சக்கூடிய வகையில பொய்யான நீதிமன்றத்தையே பாருங்க. இத்தனை வருஷமா யாருக்குமே தெரியாம குஜராத் மாநிலத்தில் இந்த மோரிஸ் சாமுவேல் கிறிஸ்டியன் என்பவர் ரன் பண்ணிட்டு இருக்காரு. இப்போதான் மாட்டிருக்காரு, கைது செய்யப்பட்டிருக்காரு. இதுக்கே எப்படின்னா மத்ததுக்கெல்லாம் எப்படி அப்படின்ற ஒரு கணக்குல 2023ஆம் ஆண்டு குஜராத் மாநிலத்துல ஒரு போலியான அரசு அலுவலகமே பாருங்க ரன் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த போலியான அரசு அலுவலகம் கண்டுபிடிக்கப்பட்டதற்கு பிறகுதான் பாருங்க தெரியுது, இந்த ஒண்ணு மட்டும் கிடையாதுப்பா ஃபேக்கான கவர்மெண்ட் ஆபீஸ். இதை தொடர்ந்து அதை சுத்தி 6 போலியான அரசு அலுவலகங்கள் நடத்திட்டு இருக்காங்க. இது சம்பந்தமாக 10 பேர் கைது செய்யப்படுறாங்க. இதோட ஹெட் யாருன்னா ஓய்வு பெற்ற IAS அதிகாரியான PT Ninama என்பவர் தலைமையில் தான் கடந்த 7 ஆண்டு காலமாக இந்த போலியான அரசு அலுவலகம் நடந்துட்டு இருக்கு. இதுல ஒரு பெரிய கொடுமை என்ன தெரியுங்களா? ஏதோ ஒரு குரூப் இந்த மாதிரி ஒரு பொய்யான கவர்மெண்ட் ஆபீஸை செட்டப் பண்ணி கொள்ளையடிக்கிறதுக்காக மக்களை ஏமாத்துறதுக்காக பண்றாங்கன்னு பார்த்தா, இந்த போலியாக செட்டப் செய்து வைத்திருக்கும் இந்த அலுவலகத்திற்கு கடந்த 7 ஆண்டு காலத்துல குஜராத் மாநில அரசிடமிருந்து பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றுவதற்காக 21 கோடி இந்த போலியான கவர்மெண்ட் ஆபீஸுக்கு வழங்கப்பட்டிருக்கு. அப்ப அரசாங்கத்தில் இருக்கிறவங்களோட சப்போர்ட் இல்லாம, அரசாங்கத்தில் இருக்கிறவங்க துணை இல்லாமல், அரசாங்கத்தில் இருக்கிறவங்க உடந்தை இல்லாமல் 21 கோடியே 15 லட்சம் இந்த ஃபேக்கான ஒரு கவர்மெண்ட் ஆபீஸ்க்கு சாங்ஷன் பண்ணிருக்க முடியுமாங்க? நியாயமா தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய பேரிடர் கால நிவாரண நிதியை கேட்டா கூட கொடுக்க மாட்டாங்க. கேட்டாக்கா பைசா நெய்ய பைசா நெய்யன்பாங்க. அப்ப பாருங்க, போலியான ஒரு அரசு அலுவலகத்துக்கு 21 கோடியே 15 லட்சத்தை வாரி வழங்கியிருக்காங்கன்னா, அப்ப இவங்களோட கை, அரசு அதிகாரிகள் அரசாங்கத்தில் இருக்கிறவங்களோட கை இல்லாம அந்த கைக்கு இந்த தொகை நிதியின் பேர்ல மாறி இருக்குமா?
கோவிந்தா கோவிந்தா.
நடந்த இவை அனைத்தையும் ஒரே வாயில ஒட்டுமொத்தமா தூக்கி சாப்பிடக்கூடிய வகையிலான 2024 மார்ச் மாதத்தில் நாடே அதிர்ந்து போட ஒரு சம்பவம். எதிர்கட்சிக்காரன் பார்த்தா இதெல்லாம் என்ன நினைப்பான்னு கேட்கிற மாதிரி உலக நாடுகளே போற்றக்கூடிய தலைவர் என்று சொல்லக்கூடிய அந்த உலக நாடுகள்லாம் இதெல்லாம் பார்த்தா என்ன நினைப்பாங்கன்னு கேட்கக்கூடிய சம்பவங்க. ஜம்மு காஷ்மீர் காவல்துறை கிரண் ஜே பட்டேல் என்பவர், இவர் தான் நிக்கிறார் பாத்தீங்களா ஸ்டைலா. இந்த கிரண் ஜே பட்டேல் என்பவரை ஜம்மு காஷ்மீர் காவல்துறை அதிகாரிகள் கைது பண்றாங்க. இந்த கிரண் என்பவர் தன்னை யாருன்னு சொல்லி ஊருக்குள்ள தெரிஞ்சிருக்காருன்னு பார்த்தா, பிரதமர் அலுவலகத்தோட இணை இயக்குனர் என்று, தான் ஒரு பிரதமரோட அலுவலகத்தோட இணை இயக்குனர் என்று சொல்லி விசிட்டிங் கார்டு அடிச்சுக்கின்னு ஊரை ஏமாத்தி ஏதோ துட்டு சம்பாரிச்சு கட்ட பஞ்சாயத்து பண்ணின்னு ஊருக்குள்ள சுத்தினுக்காருன்னு பார்த்தா ஒரு படி இல்ல 10 படி மேலேயே போயிட்டு அரசு ஆடம்பர பங்களாக்கள்ல இவர் தங்கியிருந்திருக்காரு. இவர் மாட்டினதுக்கு அப்புறம் தான் இந்த கிரண் ஜே பட்டேல் என்பவர் கைது செய்யப்பட்ட பிறகுதான் தெரியுதுங்களா, பிரைம் மினிஸ்டர்ஸ் ஆபீஸ்க்குள்ள அந்த மாதிரி ஒரு போஸ்டிங்கே இல்லைன்ட்டு. பிரைம் மினிஸ்டருக்குள்ள அந்த மாதிரி ஒரு போஸ்டிங் இருக்கா இல்லையான்ட்டு செக் பண்ணாம கூட பாருங்க, அரசுக்கு சொந்தமான பங்களாக்களை திறந்து விட்டுருக்காங்க. உள்ள போயிட்டு ஒரு ஸ்டே பண்ணியிருக்காரு ரொம்ப நாளா.
டேய், என்னடா பித்தலாட்டம் அது?
ஒரு விசிட்டிங் கார்டு கிடையாதுங்க, இந்த மாதிரி பல விசிட்டிங் கார்டு, 10க்கும் மேற்பட்ட விசிட்டிங் கார்டு, பல மொபைல் போனை இவர் கைதான பிறகு காவல்துறை தரப்பிலிருந்து பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. போலியான பிரதமர் ஆபீஸோட இணை இயக்குனர் ஜம்மு காஷ்மீருக்கு வரும்போதெல்லாம் இவர் பெரிய பெரிய ஹோட்டல்ல ஸ்டே பண்ணிருக்காரு. அப்படி ஒரு ஹோட்டல்ல ஸ்டே பண்ணும் போதெல்லாம் இவருக்கு சிஆர்பிஎஃப் வீரர்கள் பாதுகாப்பா நின்றுருக்காங்க வெளியே. காவல்துறை பாதுகாப்போடு ஒரு காஷ்மீர் பகுதிகளில் சுற்றுலாலாம் போயிருக்காருங்க. ஒரு போலியான அரசு அலுவலகத்துக்கு அரசாங்கத்திடமிருந்தே 21 கோடியே 15 லட்சம் ஃபண்டு அலாட் பண்ணாங்க இல்லைங்களா, அதே மாதிரி இவருக்கும் குண்டு துளைக்காத காரெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. இது போக தன்னோட கெப்பாசிட்டின்னா தான் எவ்வளவு பெரிய ஆளுன்ட்டு ஊருக்கு காட்டினா போதுமா, நம்ம குடும்பத்தில் இருக்கவங்க தெரிஞ்சுக்க வேண்டாம் நம்ம எவ்வளவு பெரிய ஆளுன்ட்டு காற்றம் பாருங்க அப்படின்ற ஒரு ரேஞ்சில் இவர் எந்த அளவுக்கு அரசு அதிகாரிகள் பாதுகாப்போடு சுற்றுலா போனாரோ அதே மாதிரி இவரோட ஃபேமிலியும் போயிருக்காங்களாம். முறையான அரசு அதிகாரிகள் பாதுகாப்போடு குண்டு துளைக்காத வாகனத்துக்குள்ளவே இவரும் இவருடைய ஃபேமிலியும் சுற்றுலா போய் சுத்தி பார்த்துருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. இவர் எங்கெங்கெல்லாம் சுற்றுலா போறாரோ அங்கெல்லாம் போட்டோ எடுத்து இவருடைய சமூக வலைதள பக்கமான எக்ஸ் பேஜில் போஸ்ட் பண்றது வழக்கமா. அந்த மாதிரி இவர் ஒரு டைம் காஷ்மீருக்கு வந்து சுற்றுலா போய் போட்டோ எடுத்து பதிவு செய்யப்பட்ட சமூக வலைதள போஸ்ட் மூலமாகத்தான் இவர் பாருங்க மாற்றாரு. கடந்த மார்ச் மாதம் கைது செய்யப்பட்ட இந்த கிரண் ஜே பட்டேல் மீது IPC 419, 467, 420, 420 மற்றும் 471 ஆகிய பிரிவுகளின் கீழ் ஜம்மு காஷ்மீர்ல இவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு கைது செய்யப்படுகிறார். கடந்த ஆகஸ்ட் மாதம் அன்று ஜம்மு காஷ்மீர் உயர்நீதிமன்றம் இந்த கிரணுக்கு முன்ஜாமீன் கொடுத்துட்டாங்க. இந்த நபர், இந்த கிரண் ஜே பட்டேல் என்கின்ற நபர் குஜராத் மாநிலத்தை சேர்ந்தவர். இதற்கு முன்பாகவே குஜராத் மாநிலத்தை ஏமாத்தி அது சம்பந்தமாக இவர் மீது 3 வழக்குகள் இருக்கு. என்னதான் ஜம்மு காஷ்மீர் உயர்நீதிமன்றம் முன்ஜாமீன் கொடுத்தாலும் நாங்க விடுற மாதிரி இல்லை, ஏற்கனவே அடி மேல அடி வாங்கி ஏமாந்துருக்கிறோம், இவர் மூலமா நாங்க ஏமாற தயாரா இல்லைன்னு சொல்லி குஜராத் மாநிலத்தில் பதிவு செய்யப்பட்ட வழக்குல இவரை சிறையில் அடைச்சிட்டாங்க. அதுக்கு காரணம் ஜம்மு காஷ்மீர் உயர்நீதிமன்றமே இந்த கிரணுக்கு முன்ஜாமீன் கொடுத்து வெளியே அமிச்சாலும் குஜராத் மாநில அரசு நான் உன்னை விடுற மாதிரி இல்லைன்னு எதுக்காக பர்சனலா எடுத்துக்கினாங்கன்னா, ஏன்யா உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா பிரைம் மினிஸ்டர் ஆபீஸோட இணை இயக்குனர்னு விசிட்டிங் கார்டு அடிச்சு ஊரை ஏமாத்தந்து போதாதுன்னு சொல்லி கவர்மெண்ட் பெரிய பெரிய பங்களால தங்கியிருப்ப, சிஆர்பிஎஃப் வீரர்கள்லாம் உனக்கு ப்ரொடெக்ஷன் ஏற்பாடு பண்ண வச்சிருப்ப, இது போக புல்லட் ப்ரூஃப் கார்லயா டிராவல் பண்ற, ஒட்டுமொத்தமாகவே நாடே தலை குனிஞ்சு போற அளவுக்கு எங்களை ஏமாத்தனல, அதுக்காக உன்னை எங்க போனாலும் விட மாட்டேன்னு சொல்லி தான் குஜராத் மாநில அரசு பர்சனலா எடுத்துக்கினாங்க.
எவ்வளவு மண்டக்கடா அடிக்கடா அவன.
முன்னாடியே சொன்னோம் இல்லைங்களா, எதிர்கட்சிக்கார பார்த்தா இதெல்லாம் என்ன நினைப்பான்னு கேட்கிற மாதிரி உலக நாடுகளுக்கு மத்தியில் இதெல்லாம் தெரிஞ்சா என்ன நினைப்பாங்க? ஏன் எவனோ ஒருத்தன் ரோட்ல போறவன் தான் பிரைம் மினிஸ்டர் ஆபீஸ்ல மிக முக்கியமான ஒரு போஸ்டிங்ல இருக்கான்ட்டு விசிட்டிங் கார்டு அடிச்சு ஊரை ஏமாத்தின்னு சொன்னா, நீங்க ஏன் அவன் பேச்சை கேட்டு அவனை நம்பி கவர்மெண்ட் பங்களால இருந்து சிஆர்பிஎஃப் ப்ரொடெக்ஷன்ல இருந்து புல்லட் ப்ரூஃப் கார் வரைக்கும் ப்ரொவைட் பண்ணிக்கிங்களா, உங்களுக்கு எல்லாம் வேமா சூசோ இல்லையான்ட்டு உலக நாடுகளுக்கு மத்தியில் இதெல்லாம் தெரிஞ்சா கேட்பாங்க இல்லைங்களா?
போங்க சார்.
ஓ, வெக்கமா?
ஆமா.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
அப்ப நாடே ஒட்டுமொத்தமா அதிர்ந்து போகக்கூடிய அளவிலாக அரங்கேற்றப்பட்ட இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கிரண் ஜே பட்டேல் என்பவர் குற்றவாளியா, இல்ல அவரிடம் ஏமாந்து போன அரசாங்கம் குற்றவாளியா? இப்ப புரியுதுங்களா? பட்ட பகல்ல அத்தனை அடுக்கு பாதுகாப்புகளை கடந்து வந்து நாடாளுமன்றத்துல 4 பேரு எப்படி கலர் பொடி வந்து தூவிட்டு போயிருப்பாங்க போனாங்கன்னு சொல்லி, அதே மாதிரி தான் பட்ட பகல்ல எத்தனை பார்டரை தாண்டி தீவிரவாதிகள் உள்ள வந்து பகல்காம்ல அட்டாக் எப்படி பண்ணிட்டு போயிருப்பாங்கன்ட்டு தெரியுதுங்களா? நம்ம மோடி அவர்கள் கட்சி வருஷ கணக்கில் ஆட்சி பண்ணிருக்கிற குஜராத் மாடல் மாநில அரசோட காலுக்கு கீழே இல்லைங்க, தலையும் தாண்டி தலையை தாண்டி விஷ செடியை விட விஷ மரங்கள் வளர்ந்து அப்படியே நிக்குது. ஆனா பாருங்க, அதை இவங்களால கண்டுக்க முடியல. அந்த இடத்த விட்டுட்டு மற்ற பக்கத்து பக்கத்து மாநிலங்கள்ல என்னப்பா அங்க ஊழல் நடக்குது, அங்க பிரச்சனை நடக்குது, இங்க என்ன அரசு அதிகாரிகள் சரியா ஒர்க் பண்ணல போகுதுங்களே, அது என்னன்னு பாருங்க, இது என்னன்னு பாருங்கன்ட்டு அடுத்த மாநிலத்தை பத்தியே பார்த்துனுங்கிற காரணத்தினால தான் பாருங்க சொந்த மாநிலத்தை கோட்டை விட்டு நிக்கிறாங்க. இன்றைக்கு குஜராத் மாநிலத்தோட நிலவரம் நிலைமை என்ன தெரியுங்களா? மக்கள் அங்க எதை பார்த்தாலும் ஏன்பா இது ஒரிஜினல் ஆபீஸானா ஃபேக்கான ஆபீஸான்னு பாருங்க, இது ஒரிஜினல் கோர்ட்டு தானா ஃபேக்கான கோர்ட்டான்னு பாருங்க, அது ஒரிஜினல் போலீஸ் ஸ்டேஷன் தானா, அங்க இருக்கவங்க எல்லாம் ஒரிஜினல் போலீஸா இல்ல செட்டப் பண்ண போலீஸா பாருங்கன்னு எதை பார்த்தாலும் சந்தேகப்படக்கூடிய அளவுக்கு குஜராத் மாநிலம் முழுவதும் பாருங்க, எங்கு பார்த்தாலும் fake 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 fake. Gujarat மாநிலம் முழுவதும் எங்க பார்த்தாலும் நிறைந்திருக்கும் டூப்ளிகேட் டூப்ளிகேட் டூப்ளிகேட். மாநிலம் முழுக்கவே டூப்ளிகேட்டை கோடவுன் கோடத்துல நிறைச்சி வச்சுன்னு நிறைஞ்சிருக்கிற அந்த டூப்ளிகேட்டுக்கு நடுவுல சேரை போட்டு உட்கார்ந்து ஆட்சி பண்ணினுக்கிற நம்ம சொல்லலாமாங்க அடுத்த மாநிலத்துக்கு வந்து இதை பாருங்க அதை பாருங்க, அது சரியில்லை இது சரியில்லை, நாங்க வந்ததுக்கு அப்புறம் உங்க மாநிலத்தை எப்படி தூக்கி நிறுத்த போறோம்ட்டு இது வரைக்கும் ஆட்சி பண்ணிருக்கிற மாநிலத்துல என்ன முன்னேற்றத்தை தூக்கி நிறுத்துனீங்கன்ட்டு ஆட்சியை பிடிக்காத மாநிலத்துல வந்து ஆட்சியை பிடிக்கிறதுக்கு துடிக்கிறீங்கன்ட்டு மக்கள் கேட்கிற கேள்வி. மக்கள் எவ்வளவு கேள்வியை முன்வைத்தாலும் நம்ம ஆட்சி பண்ணிருக்கிற மாநிலத்துல எவ்வளவு இதை போல அநியாய அக்கிரமம் நடந்திருந்தாலும் அது சம்பந்தமாக அந்த மாநிலத்தோட முதல்வர் கொஞ்சம் எட்டி பார்த்து வந்து என்னப்பா இதெல்லாம் நம்ம மாநிலத்தில் நடந்திருந்துதான் கூட கேட்க மாட்டார். ஏன்? அதுதான் பாருங்க நம்ம ஜியோட ஒட்டுமொத்தமான ட்ரைனிங்.
நம்ம பொயப்பே அதுதானப்பா.
ஊரே பத்தி எரிஞ்சாலும் நம்ம பாட்டுக்கு இருக்கிற இடம் தெரியாம இல்லை, நம்ம இருக்கிற இடம் தெரிஞ்சுக்கினே எல்லாருக்குமே தெரிஞ்ச மாதிரியே நம்ம பாட்டுக்கு பிடியில் வாச்சின்னு இருப்போம். இன்னாஜி இன்னாங்கன்னு மக்கள் வந்து கேட்டாங்கன்னா அங்க பாருங்க ராமர் கோயில பாருங்க, ராமர் கோயில பாருங்க, ராமர் கோயில பாருங்க, எவ்வளவு பெருசா கட்டி வச்சிருக்கோம். இல்ல ஜி இந்த மாதிரி அநியாய அக்கிரமம் அந்த பக்கம் பாருங்க, ஜெய் பஜ்ரங் பலி போயினுக்குது பாருங்க, போய் பாருங்க பாருங்க பாருங்க. இல்லைங்க நாங்க என்ன சொல்றோம்னு காது கொடுத்து காதை விடுங்க, கண்ணால திறந்து பாருங்க, அங்க பாருங்க சூரியன் ஒளி ராமரோட முகத்துக்குள்ள, அயோத்தி கோயிலுக்குள்ள இருக்கிற ராமரோட முகத்துல ஸ்ட்ரெயிட்டா எப்படி விழுது பாருங்க. அதெல்லாம் போய் பார்க்கறத விட்டு என்னங்க இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தை பத்திலாம் என்கிட்ட பேசுங்கிறீங்கன்ட்டு எதை பத்தி கேட்டாலும் மத ரீதியாக பக்தி ரீதியாக பிரச்சனையை திருப்பி விடுற வழியை தான் பாருங்க ஒட்டுமொத்தமா பார்த்துனுங்கிறாங்கன்ற ஒரு விஷயத்தை இந்த காணொலிக்குள்ள வந்தது எல்லாத்தையும் சேர்த்து நீங்க கூட்டி கட்சி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு கருத்து நீங்க கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.